விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சார். இவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறதுனா, லாபஸ்தானம் மிகப்பெரிய குரு பார்வை படுகின்ற பொழுது இவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். இப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ் டல் அடிச்சிருக்கும். இப்போது ஜூன் மாதத்துலேருந்து பிஸ்னஸ் வந்து ஹோஹோன்னு நடக்க போகிறது சார். அதற்கப்புறம் தன்னுடைய வீட்டையே குரு பார்க்கறதுனால, அதாவது விருச்சிக ராசியை பார்க்கறதுனால இவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களில் மூக்கு நுழைக்காதீங்க, தேவையில்லாத விஷயங்களுடைய கருத்து சொல்லாதீங்க. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொண்டாலே உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும் சார். இப்போ நான் என்ன சார் படிக்கலாம் அப்படின்னு இளைஞர்கள் கேட்டால் அவர்களுக்கு ஒரு சிறந்த படிப்பு சிவில் இன்ஜினியரிங் படிப்பது சால சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள் மறுபடியும் செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற வீடு, மேஷ ராசியும் விருச்சகமும், இவர்கள் சிவில் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பதும் அல்லது சிவில் லா, இந்த லாயர் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிப்பதும் மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும் சார். செவ்வாய் என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய படிப்புகள் ஏதாவது இருக்கா, இதை படித்தா நான் ஒரு ஃபோர் இயர்ஸ் கழித்து சிக்ஸ் இயர் க சிக்ஸ் இயர்ஸ் கழித்து நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசித்து படிச்சிங்கனாலே அடுத்த கட்ட அடுத்த கட்டம் நீங்கள் பிரயாணப்படு பிரயாணப்படுவீர்கள் சார். இப்போ சார் நான் விருச்சிக ராசியில் எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த பரிகாரம் என்னன்னு கேட்டோம்னா, பிரயாணப்படுங்கள், பயணப்படுங்கள். பயணப்பட்டால் என்ன சார் நடக்கும்? பயணப்பட்டாலே நமக்கு இந்த பயம் அப்படின்ற ஒரு உணர்வு போயிடும் சார். தைரியமாக இருக்கலாம் சார். இதுதான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவை. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பயத்தால் தான் சார் அப்படியே பின்னாடியே இருக்கிறாங்க கோழை மாதிரி. நிறைய பயணப்படுங்கள், உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். இந்த நீட்டில் நான் இந்த இன்னொரு ஒரு வருஷம் நான் வந்து நீட்டு படிக்க போகிறேன், இல்லை நான் அடுத்த கட்டம் பயணப்படணும் அப்படின்ற குழந்தைகளுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நல்ல இன்ஸ்டியூட்டாக பார்த்து படிங்க. பழனி ஆண்டவனை பிடித்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். பழனி ஆண்டவன் தான் சார் மருத்துவ கிரகம். பழனி தான் வந்து மிகப்பெரிய அல்டிமேட்டான தெய்வம் சார். விருச்சிக ராசி அன்பர்கள் பழனி முருகரை பிடித்து கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு உண்டான கடன் அடையும் சார். அதற்கப்புறம் வேலை கிடைக்கும். அதற்கப்புறம் குழந்தை பாக்கியம் ஷோர் ஷார்ட்டாக நிச்சயமாக உண்டு. பழனி சென்று அன்னதானம் சாப்பிட்டு வாங்க சார். மிகப்பெரிய மாற்றங்கள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நடக்கும் சார். வணக்கம்.